மோடி பயோபிக்கில் சத்யராஜ் என்ன ஒரு புது காம்பினேஷனாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? உண்மையிலே அதுதான் நடக்க போகுது. மோடி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தழுவி எடுக்கப்படுகின்ற ஒரு பயோபிக் படத்தில் வந்து மோடி கதாபாத்திரத்தில் நம்ம சத்யராஜ் நடிக்க போகிறாரு. அதோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நாளில் வெளியாகும். ஆனால் இன்னைக்கு அது சம்பந்தமான ஒரு ஒரு ட்வீட் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னாக்க, சத்யராஜ் அவர் வந்து தமிழ் சினிமாவில் வில்லன் அறிமுகமாகி அப்புறம் ஹீரோவாகி இன்னைக்கு குணச்சித்திர கதாபாத்திரங்களை அடித்து பின்னி படம் எடுத்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சு முடிச்சிருக்காரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி வரைக்கும் நடிச்சிருக்காரு. பாகுபலி படத்துல வந்து கட்டப்பா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சு உலக புகழ் பெற்றாரு. இன்னைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து கட்டப்பா அப்படின்னா சத்யராஜ் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு புகழின் உச்சத்தில் இருக்காரு. ஸோ பாகுபலி ஒன் அண்ட் டூக்கு அப்புறம் இப்போ நேற்று முதல் வந்து அந்த பாகுபலி படத்தினுடைய ஒரு அனிமேஷன் வெர்ஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அன்எடிட்டட் வெர்ஷன் அது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே கட்டப்பா வந்து ஒரு பெரிய இந்த அனிமேஷன் கேரக்டராக வந்திருக்காரு. அது பெரிய ட்ரெண்ட் செக்டராக மாறிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு புகழோடு இருக்கிற நடிகர் சத்யராஜ் வந்து வெப்பன் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தை வந்து மில்லினியம் ஹோட்டல்ஸ்னு ஒரு மயிலாடுதுறையில் ஒரு ஹோட்டல் வச்சிருக்க ஒரு மிகப்பெரிய கம்பெனி, அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. அதில் வந்து இன்னொரு ஹீரோவாக வந்து நம்ம வசந்த் ரவி நடிச்சிருக்காரு. ஸோ ஏகப்பட்ட பேர் அதில் நடிச்சிருந்தாலும் ஒரு சயின்ஸ் ஃபியூஷன் கலந்த ஒரு த்ரில்லர் படமாக அந்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாத கடைசியில் அந்த படம் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கூட நேற்று நடந்தது. அதில் பேசின சத்யராஜ் வந்து இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஸோ இந்த இயக்குனருக்கு வந்து அந்த தைரியம் இருந்தது. அதனால வந்து இயக்குனர் குஹன் வந்து ரொம்ப வித்தியாசமாக இந்த படத்தை எடுத்திருக்காரு, அவருக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் பேசியிருந்தார். இந்த நிலைமையில இன்னைக்கு காலம்பரத்துலேருந்து ஒரு ட்விட்டர் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, மும்பையை சேர்ந்த ஒரு பிரபல நிறுவனம் வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தழுவி ஒரு பயோபிக் எடுக்க போறாங்க. அந்த பயோபிக் படத்துக்கு வந்து நரேந்திர மோடி கேரக்டர்ல வந்து சத்யராஜ் நடிக்க போறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. உண்மையிலே வந்து சத்யராஜ் வந்து ஒரு பெரிய நாத்திகவாதி, பெரியாரிசம் உள்ள பேசக்கூடியவர், திராவிட கொள்கைகள் மீது பிடிப்பு உள்ளவர், தொடர்ந்து மத்திய அரசையும் மோடியும் விமர்சனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனா வந்து அவருக்கு ஸ்ட்ரைட் எதிராக இருக்கக்கூடிய, கான்ட்ராஸ்டா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஒரு பெரிய ஆன்மீகவாதி, பிஜேபியினுடைய இன்னைக்கு பிரதமர் வேட்பாளராக போட்டியிடுறாரு, ரெண்டு முறை பிரதமராக இருந்தவர். அவரோட கேரக்டரில் நடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இது குறித்து சத்யராஜ் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, அப்போ எனக்கே அந்த தகவல் புதுசாக இருக்குது, ஆனாலும் வாய்ப்பு வந்தால் நடிப்பேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் பெரிய நாத்திகவாதியான எம் ஆர் ராதா வந்து பல படங்களில் வந்து ஆன்மீகவாதியாக நடிச்சிருக்காரு. ஸோ நடிப்பு வேற, தங்களுடைய கொள்கை வேற, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தான் வந்து பெரியாரிஸ்ட்டு அப்படியா இருந்தாலும் நாத்திகவாதியாக இருந்தாலும் இந்த மாதிரியான கேரக்டர் நடிப்பு தானே, நடிப்புக்கு நான் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பேன், அந்த மாதிரி தான் சத்யராஜ் எடுத்துக்கிறாரு. ஸோ இந்த தகவலை வந்து அவருடைய மகள் வந்து திவ்யா சத்யராஜ் அண்ட் மகன் சிபி சத்யராஜ் ரெண்டு பேரும் வந்து ரீட்வீட் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நைன்டி பர்சன்ட் இந்த தகவல் உண்மையாக இருந்தாலும் விரைவில் அதிபா இந்த படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வந்தால் ஒரு நல்லா தான். ஏன்னா ஏற்கனவே பெரியார் படத்தில் சத்யராஜ் நடிச்சிருக்காரு, ஒரு நல்ல பேரை வாங்கின படம் அது. ஸோ ஒரு கேரக்டருக்கு சத்யராஜோட சிறந்த ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு திறமையான நடிகர். ஸோ மோடிக்கும் அவருக்கும் உருவ ஒற்றுமை ஒன்றா இருக்கும், அந்த வெள்ளத்தாடி முதற்கொண்டு எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். அதனால அவர் ஆப்டான பர்சன் தான். அதனால தான் டேரக்டர் ஒருவேளை அவர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.